நிறைய பேருக்கு ஹை பிபி இருக்குது, ப்ளஸ் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது. இது வந்து இப்போ காமனாக பரவிட்டு இருக்குது. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து உங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கணுன்னா நீங்கள் டெய்லி டயட்டில் தேங்காய் பால் சேர்த்துக்கணும். டெய்லி மார்னிங் தேங்காய் பால் குடிக்கும்போது அது உங்களுடைய பேட் கொலஸ்ட்ரால்ஸை ஈஸியாக குறைச்சிருது. இதை நீங்கள் 48 டேஸ் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பேட் கொலஸ்ட்ரால்ஸ் குறையும். அது மட்டும் இல்லாமல் நைட்டு வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் ஊற வச்சு நீங்கள் மார்னிங் எந்திரிச்சு அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தாலும் கூட பேட் கொலஸ்ட்ரால்ஸ் ஈஸியாக குறைஞ்சிரும். இப்போ இருக்கக்கூடிய மிஷின் லைஃப்பில் யாருனாலையுமே டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து செய்யவே முடியாத காரியம்தான் எல்லாருமே சொல்லுவாங்க. சில பேர் வந்து கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி குறைக்கிறீங்க. ஆனால் சில பேர்த்துனால அதை ஃபாலோ பண்ணி உங்கள் வெயிட் லெவலை எக்ஸசைஸ் மூலிமா கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. அவங்களுக்கு ஈஸியாக வெயிட்டு குறையணும். அவங்களுக்காகவே இப்போ இந்த ரெசிபீஸ் பார்த்திங்கன்னா no boil no oil salad மாதிரி ஆயில் இல்லாமல் பாயில் பண்ணாமல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பழகிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு 48 டேஸ் நீங்கள் இந்த ஃபுட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த எக்ஸசைஸ் இல்லாமையே உங்களோட வெயிட் லாஸ் பண்ணிடலாம். இதை வந்து எல்லாருமே ஒரு சேலஞ்சாகவே எடுத்து செய்யலாம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது காஃபி, டீ கண்டிப்பாக குடிக்கவே கூடாது. டெய்ரி ஐட்டம்ஸ் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. பன்னீர், தயிருக்கு பதிலாக நீங்கள் மோர் சேர்த்துக்கலாம். மோர் சேர்த்துட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ஃபேட்டி பொருட்கள் எல்லாமே நம்ம கம்மி பண்ணிடலாம். ஸோ இந்த no boil no oil cooking நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய வெயிட் ஈஸியாக 48 டேஸில் 8 to 10 kgs குறைச்சவங்க எல்லாமே இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ரெடின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நியூ இயர்லேருந்து no boil no oil start பண்ணலாம்.